அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூரில் நரசிம்ம நாயக்கம்பாளையம் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 2bhk வீடு. பெருமாள் கோயில் பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2 சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. டைல்ஸ் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே ஸ்லைடிங் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. ஹால் கிச்சன் சொல்லிட்டு மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 800 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நரசிம்ம நாயக்கம்பாளையம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இபி தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.